ஹலோ, எடுத்துட்டு அவரை பார்த்துட்டேன், கோபினேன். இது இல்லைங்களாம்மா, ஸ்ரீரங்கத்தில் அதான் போகிறோம், அங்கே தான் போகிறோம். சரி, ஸோ இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Trichy யில் வந்துட்டோம். Trichy யில் வந்து இங்கே யார் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா நம்ம Durai Vaiko. Vaiko னா Tamilnadu டில் வந்து ஒரு ஃபேமஸான பாலிட்டிஷியனு. அவர் வந்து இப்போ இந்த DMK லேருந்து சரியான போராட்டம்லாம் போயிருக்காரு. அவரோட மகன் தான் வந்து இப்போ இந்த Trichy பார்லிமெண்ட்டுக்கு வந்து வேட்பாளராக இருக்கார். ஸோ அவங்களோட மெயினான ஆப்ரேஷன் சென்டர். ஸோ அதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்தது வந்து அவங்களோட கேம்பெயினுக்கு போகிறோம். கேம்பெயினுக்கு போயிட்டு உங்களுக்கு பெஸ்ட்டான இதை நம்ம Coverage பண்ணி கொடுக்குறோம்.
வாக்காளர் பெருமக்களே, தாய்மார்களே, கூட்டணி இயக்கங்களின் தொண்டர்களே, நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த தேர்தல் மாத்திரம் கிடையாது, எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, எனக்காக மாத்திரம் கிடையாது, யாராக இருந்தாலும் தேர்தல் வந்துட்டானா நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், தீயவர்களை புறந்தள்ளுங்கள், புறக்கணியுங்கள் சொல்லுவேன் நான். Election ல நல்லவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்க ஊருக்கு நல்லது நடக்கும், நாளைக்கு உங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கு நல்லது நடக்கும். ஆனா தப்பானவங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லது மாத்திரம் கிடையாது, நல்லதும் நடக்காது, பல பிரச்சனைகள் உருவாகும் உங்களுக்கு. அதனாலதான் இப்ப எங்க ஐயா பத்தி சொன்னார், Vaiko பத்தி சொன்னாரு. முல்லை பெரியார் பிரச்சனை மாத்திரம் கிடையாது, காவிரி பிரச்சனை மாத்திரம் கிடையாது, ஸ்டெர்லைட் பிரச்சனையா இருந்தாலும் சரி, Tamilnadu டைய அனைத்து வாழ்வாதார பிரச்சனைகளுக்காண்டி கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறாரு.
10% 5.5 வருஷம் ஜெயில இருந்திருக்கிறாரு. லஞ்ச ஊழல் புகார் காண்டி கிடையாது, தப்பு தண்டா காண்டி கிடையாது, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்காண்டி, தமிழ்நாட்டு பிரச்சனைக்காண்டி 5.5 வருஷம் ஜெயில இருந்திருக்கிறார். அவர் நல்லவரா இருக்கலாம், ஆனா Vaiko மகன் நானும் நல்லவரா இருக்கணும். என் மேல கேஸ் பதிவு பண்ணிருக்கிறாங்களா, நான் படிச்சிருக்கிறேன், என்ன படிச்சிருக்கிறேன், நானு என்ன தொழில் செஞ்சிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பார்த்து நல்லவர்களை என்னைக்கு நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களோ அப்பதான் தமிழ்நாட்டுல ஒரு நல்ல ஒரு அரசியல்ல ஒரு நல்ல ஒரு மறுமலர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் பழனியாண்டி பொறுத்த வரைக்கும் நல்லவர், நல்லவர், நல்ல பண்பாளர், இந்த தொகுதிக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லது செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி நம்மளுடைய அமைச்சர் நேரு இருக்கிறார். படிச்ச பட்டதாரிகளுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு Trichy யில டைடல் பார்க்க 600 கோடியில, சென்னை மாத்திரம் கிடையாது, கோவை மாத்திரம் கிடையாது, இங்க Trichy யில எங்களுக்கு ஒரு டைடல் பார்க் வேணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கேட்டு வாங்கி கொடுத்திருக்கிறார் நம்முடைய அண்ணன் நேரு அவங்க. இது மாதிரி மக்களுக்காக, மக்கள் நம்ம ஏழை ஜனங்க, படிச்சவங்க, உங்களுக்காண்டி நல்லது செய்யறதுக்காண்டி நம்ம அமைச்சரும் சரி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சிருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தானா உங்களின் குரலாக, ஸ்ரீரங்க நகர், ஸ்ரீரங்க தொகுதி மக்களின் குரலாக அங்க டெல்லியில் நான் ஒலிப்பு நான். இப்ப அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வர, தாய்மார்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, உங்கள் சம்பந்தமான ஒரு பிரச்சனை நான் பேச போறேன். நான் நீங்க இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் 10 வருஷத்துக்கு முன்னாடி மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்தது கேஸ் சிலிண்டர் விலை? வெறும் 320 ரூபாய் இருந்தது. ஆனா இந்த 10 வருஷத்துல மோடியுடைய ஆட்சியில கேஸ் சிலிண்டருடைய விலை இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. சமீபத்துல குறைச்சாங்க, சமீபத்துல கொஞ்சம் எலெக்ஷனுக்காண்டி வெறும் 100 ரூபாய் குறைச்சிருக்காங்க. எலெக்ஷனுக்காண்டி 100 ரூபாய் குறைச்சிருக்காங்க. பெட்ரோல் டீசல் விலை மோடி ஆட்சிக்கு வரது பெட்ரோல் வெறும் லிட்டர் 72 ரூபாய் இருந்தது, டீசல் வெறும் 56 ரூபாய் இருந்தது லிட்டர். அதை இன்னைக்கு பெட்ரோல் 100 ரூபாய்க்கு மேல, டீசல் வந்து கிட்டத்தட்ட 90 ரூபாய்க்கு மேல. இந்த எலெக்ஷனுக்கு 2 ரூபாய் குறைச்சிருக்காங்க. ஆனா கூட்டம் போது என்ன சொன்னாங்க? பெட்ரோல் டீசல் கேஸ் விலை கூடும் போது என்ன காரணம் சொன்னார் மோடி? சர்வதேச சந்தையில இருந்து கச்சா எண்ணெய் நாங்க இறக்குமதி பண்றோம், அதோட விலை $100 மேல போயிருச்சு, அதனாலதான் நாங்க பெட்ரோல் டீசல் கேஸ் விலை எல்லாம் ஏத்துறோம்னு சொன்னாங்க. வாஸ்தவம் தான், உண்மைதான். ஆனா 3 வருஷமா நீங்க எங்க வாங்குறீங்க கச்சா எண்ணெய்? ரஷ்யா நாட்டுல இருந்து வாங்குறீங்க, வெறும் $65 வாங்குறீங்க. நீங்க 35 விழுக்காடு கம்மியா நீங்க வாங்குறீங்க. ஏறும்போது ஏத்துறீங்க பெட்ரோல் டீசல் கேஸ் விலை, இப்ப குறையும் போது நீங்க குறைச்சில கொடுக்கணும் நீங்க. அதுதான் நம்ம கேட்கிறோம். இந்த எண்ணெய் நிறுவனங்கள் இப்ப நீங்க 1 2 இல்ல, லட்சக்கணக்கான கோடி லாபத்துல இந்த எண்ணெய் நிறுவனங்கள் இன்னைக்கு சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு துணை போறது இந்த மத்திய அரசு, மோடி அரசு. அதனால நம்ம India கூட்டணியில் நம்முடைய சகோதரர் ராகுல் காந்தியும் சரி, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியும் சரி, என்ன சொல்றோம்? நாங்க பெட்ரோல் லிட்டர் 75க்கு கொடுக்கிறோம், நீங்க டீசல் லிட்டர் 65 கொடுக்கிறோம், கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு கொடுக்கிறோம், கொடுக்க முடியும். அதனாலதான் இந்த கச்சா எண்ணெய் விவரத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன். நான் சும்மா ஓட்டு வாங்குறதுக்காண்டி கிடையாது, தரவுகளோட பேசுறது வந்து Durai Vaiko Vaiko டைய மகன். நான் அதனாலதான் விவரிச்சு சொல்றேன். நீங்க சாதாரண ஜனங்களுக்கு சொல்லும் போது நீங்க எதனால பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சு, இப்ப குறைச்சி கொடுக்கலாம் விலைக்கு சொல்றதுக்காண்டி நான் இந்த விலைக்கு சொல்றேன். நான் அதே நேரத்துல இன்னைக்கு சாதாரண இன்னைக்கு ஏழை ஜனங்க இத்தனை பேர் இருக்கிறீங்க. கிராமங்கள்ல விவசாய வேலை நடக்காத போது உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்வாதாரம் இருக்கிறது என்னது? இந்த 100 நாள் வேலை திட்டம். மோடி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அதை குறைச்சிட்டே வராரு. இன்னைக்கு 30 நாள் 40 நாள் கூட வேலை கிடைக்கிறது கிடையாது. வேலை 40 நாள் வேலை செஞ்சாலும் அக்கௌண்ட்ல பணம் ஏறுறது கிடையாது. பல சமயம் நான் போன வருஷம் இதே Trichy யில என் தலைமையில ஒரு ஆர்ப்பாட்டம். என்ன ஆர்ப்பாட்டம்? நீ 10 வருஷமா இந்த நிதி, இந்த 100 நாளுக்கு உண்டான நிதி நீ குறைச்சிட்டே வர்றீங்க. இப்படியே போச்சுன்னா ஜனங்க எல்லாம் கன்னியாகுமரி சென்னை வரைக்கும் நான் எல்லா கிராமத்துக்கும் போயிட்டு இருக்கேன். இந்த 3.5 வருஷம் போயிட்டு இருக்கேன். எல்லா கிராமங்களையும் தாய்மார்கள் எங்கிட்ட கேட்கறது, ஐயா 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 100 நாள் 100 நாள கிடைச்சிட்டு இருந்தது, ஆனா வருஷம் போக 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 இப்ப 30 நாள் 40 நாள் கூட கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு ஏழை தாய்மார்கள் சொன்னதை வச்சுதான் Trichy யில் ஆர்ப்பாட்டம் போன வருஷம் நான் பண்ணணும், என் தலைமையில் நடந்தது. ஆனா அதுக்கு செவி சாய்க்கிற மாதிரி கிடையாது. மறுபடியும் மோடி வந்தால் நீங்க இந்த 30 40 நாட்கள் கூட கிடைக்காது. ஏன் தெரியுமா அந்த 100 நாள் வேலை திட்டத்தை எடுக்க நினைக்கிறாரு? கேவலமான ஒரு விஷயம், கேவலமான விஷயம். அதுல 100 நாள் வேலை திட்டத்தோட முழு பேர் தெரியுமா உங்களுக்கு? மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். மகாத்மா காந்தியை கொன்னது யாரு? நாதுராம் கோட்சே. நாதுராம் கோட்சே யாரு? RSS சித்தாந்தவாதி, ஒரு பாரதிய கிடைச்ச அந்த பின்னணியில் இருக்கிறவர். அந்த காந்தியோட பேர் இருக்கிறதுனால இந்த திட்டத்தை எடுக்க நினைக்கிறார் இந்த மனுஷன். இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டம் அடுத்த தடவை வந்தா கண்டிப்பா இருக்கவே இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் நம்மளோட India கூட்டணி சகோதரர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, நம்மளுடைய முதலமைச்சர் அந்த தளபதி என்ன சொல்றாரு, தலைவர் Vaiko என்ன சொல்றாங்க? 100 நாள் மாத்திரம் கிடையாது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் டெல்லியில் நீங்க ஆட்சி மாற்றம் பாஜக ஆட்சியில் அகற்றப்பட்டால் 100 நாள் கிடையாது, 150 நாள் நம்ம கொடுக்கணும்னு சொல்றோம். நாங்க சம்பளத்தை உயர்த்த 400 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்றேன். ஏழை எளிய மக்களுக்காக சிந்திக்கிற கூட்டணி India கூட்டணி. நீங்க மோடி அரசு விவசாயிகளுக்காண்டு கடனை ரத்து பண்ணியான்னு சொன்னாங்க. இன்னைக்கு 70,000 கோடி பயிர்க்கடன் India முழுவதும் பயிர்க்கடன் இருக்க தள்ளுபடியான்னு சொன்னதுக்கு கையில காசு கிடையாது, பொருளாதாரம் சரியா இல்ல, கொரோனா வந்துச்சுன்னு சொல்லி சொன்னார். நாங்க நம்பணும். ஆனா அடுத்து என்ன பண்றாருன்னா, அதானி அம்பானி போன்ற கார்பரேட்டுகளின் கடன் 1 இல்ல 2 இல்ல 15 லட்சம் கோடி கடன், 15 லட்சம் கோடி கடன் ரத்து பண்ணி தள்ளுபடி பண்ணியிருக்கிறார் அந்த மோடி அரசு. ஏழை தாய்மார்களுக்கோ ஏழை விவசாயிகளுக்கோ சிந்திக்காத இந்த மோடி அரசு கார்பரேட் கம்பெனிகளுக்காக இந்த ஆட்சியை செய்கின்றது. அதனால சொல்றேன், இந்த இந்திய Tamilnadu மாத்திரம் கிடையாது, India வில் ஒரு மாற்றம் வரணும். மதவாத அரசியல், மக்கள் நல அரசியலா அல்லது மதவாத அரசியலா என்பதை தீர்மானிக்கும் தேர்தல் தான் இந்த 2024 தேர்தல். மணிப்பூர்ல கலவரம் நடந்தது, அங்க ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டாங்க. நீங்க வடமாநிலங்கள்ல இஸ்லாமியருக்கு இந்துக்களுக்கு பிரச்சனை, மணிப்பூர்ல கிறிஸ்தவருக்கு இந்துக்கு பிரச்சனை. தேவாலயங்களை அத்தனை சர்ச்சைகளை கொளுத்துனாங்க, செஞ்சாங்க. ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கு. மணிப்பூருக்குள்ள யாரும் போக முடியல. அதே நேரம் இங்க Tamilnadu க்கு வரக்கூடாது என்ன நிச்சயம் இருக்கு? இங்க இந்துக்களை கிறிஸ்தவர், நான் இந்து, போகாத கோயில் கிடையாது, கோயில் கூட கும்பிடுறவன், பெரியாரும் வேண்டும் பெருமாளும் வேண்டும் சொன்னவன் இந்த Vaiko. நான் உண்மையான இந்து. ஆனா நம்ம இதே Tamilnadu ல பெரியார் பூமியில இந்துக்களுக்கு கிறிஸ்துவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு நாளைக்கு பிரச்சனை வரக்கூடாது என்ன, அதுதான் அவங்களுடைய அரசியல். நம்ம India கூட்டணி நம்ம பின்பற்றுறது, நம்ம என்ன பின்பற்றுறோம்? நம்ம மக்களோட அரசியல். இன்னைக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் என்ன சொன்னார்? 3 வருஷத்துக்கு முன்னாடி ஏழை குடும்பத்தலைவருக்கு மாதம் 1000 ரூபான்னு சொன்னார். சொன்னபடி இன்னைக்கு 1,16,00,000 ஏழை குடும்பத்தலைவர்களுக்கு இன்னைக்கு மாசம் 1000 ரூபாய்க்கு வந்துட்டு இருக்கு. அது மாத்திரம் கிடையாது, உங்களுடைய சாதாரண வீட்டு ஏழை வீட்டு பசங்க வந்து படிக்க முடியல, காலேஜுக்கு போக முடியலன்னா இன்னைக்கு அந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த அரசு எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது போன்ற வந்து நமக்காக சிந்திக்கிற செயல்படுகிற ஒரு கூட்டணி தான் இந்திய கூட்டணி. இந்த இந்திய கூட்டணி தான் நல்லவங்க இருக்கிறாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுங்க, நாங்கெல்லாம் இருக்கிறோம். உங்களுக்காக சிந்திக்கிற ஒரு கூட்டணி. தமிழ்நாட்டுக்கு உண்டான நிதியை கொடுக்கறது இல்லை. நீங்க உங்களுக்கு தெரியும், உங்க சென்னையில மிச்சான் புயல் வீசும்போது அங்க எவ்வளவு சேதாரம் நடந்ததுன்னு தெரியும். தென் மாவட்டங்கள தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஆடு மாடுகள் செத்து போச்சு. எல்லாருக்கும் வியாபாரிகள், உங்களை மாதிரி வியாபாரியுடைய சரக்குகள் எல்லாம் போச்சு. 38,000 கோடி தனிநபர் சொத்துக்களும் அரசாங்க சொத்துக்களும் நாசமாச்சு. நம்ம கேட்டோம், நம்ம ஒத்த ரூபாய் இந்த அரசு கொடுக்கல, ஒன்றிய அரசு பாஜக அரசு கொடுக்கல. ஆனா வட மாநிலங்கள்ல குஜராத்ல சேதாரம் இயற்கை பேரிடர் வெள்ளம்னா 5000 கோடி 10,000 கோடி அள்ளி கொடுக்குறாங்க. இதுதான் நம்ம கேட்கிறோம். நம்ம ஏன் நமக்கு நிதி கொடுக்குறோம்? நம்ம வரி நீங்க கடையில பிஸ்கட் பாக்கெட் வாங்குறீங்க இல்லையா, நீங்க இன்கம் டாக்ஸ் கட்டணும்னு அவசியம் கிடையாது. கடையில பிஸ்கட் பாக்கெட் நீங்க எது வாங்கினாலும் அதுக்கு ஜிஎஸ்டி நம்ம கட்டுறோம். இந்த கொடுக்குற இந்த ஜிஎஸ்டி வரியில நம்ம கொடுக்குற ஒத்த ரூபாய்க்கு 29 பைசா தான் நம்ம கொடுக்குறாங்க, திரும்பி கொடுக்குறாங்க. அதே அவங்க ஆளுல யூபியில பீகார்லயும் ஒரு ரூபாய்க்கு 4 ரூபா 6 ரூபா கொடுக்குறாங்க. இந்த நிலைமையை மாறணும். நமக்கு India வுக்கு வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு உண்டான நிதி கிடைக்கணும். நிதி பற்றாக்குறையிலேயே நம்ம நிறைய இது நம்ம தமிழக அரசு நம்ம அண்ணன் தளபதி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால வருகின்ற தேர்தலில் நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த Tamilnadu முன்னேற India கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும். நான் என்னை பொறுத்தவரை உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களின் ஒருவனாக, உங்களுக்காக வாதாடும் ஒரு நல்ல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த Durai Vaiko செயல்படுவேன் சொல்லிட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது சட்டமன்ற தேர்தல் அல்ல, இது நாடாளுமன்ற தேர்தல். டெல்லியில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை தீர்மானிக்கும் தேர்தல். ஜனநாயகமா அல்லது பாசிசமா, மக்கள் நல அரசியலா அல்லது மதவாத அரசியலா என்பதை தீர்மானிக்கும் தேர்தல் தான் இந்த தேர்தல். நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி நல்லது செஞ்சிட்டு இருக்கிறார். நான் என்ன நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா இவங்களோட சேர்ந்து கூடுதலா உங்களுக்கு நான் இது பண்ணுவேன். நாடாளுமன்றத்தில் உங்களுடைய குரலான ஒழிப்பு நான் உங்களுடைய பிரச்சனையை வந்து நாங்க நாடாளுமன்றத்தில் டெல்லியில் நான் பேச முடியும். அதுதான் உங்களுடைய எம்பியோடைய வேலை. நீங்க அதே நேரத்தில் உன்னோட சொல்றேன் நான், நம்முடைய திமுக அரசு, நம்முடைய தமிழக முதல்வர் நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னார். நம்மளோட எம்எல்ஏ பேசினார். என்னது, கிட்டத்தட்ட ஏழை குடும்பத் தலைவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய், கிட்டத்தட்ட 1,15,00,000 ஏழை குடும்பத்திற்கு இந்த பணம் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு விடுதலை இருக்கு. அந்த விடுதலானவங்களுக்கும் அந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு கண்டிப்பா செய்வேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அவர் மகன் நம்முடைய அமைச்சர் சகோதரர் Uthayanithi யும் சொல்லியிருக்கிறாரு. விடுபட்டவங்களுக்கும் அந்த மாதம் 1000 ரூபாய் கண்டிப்பா நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் கிடையாது, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் திட்டம். இப்ப நீங்க ரோட்ல போகும்போது, நீங்க இந்த ரோட்ல பாத்தீங்கன்னா ஹைவேல அப்பப்போ ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்கும். முன்னாடி ஆக்சிடென்ட் நடந்து வச்சுக்கோங்க, அந்த ஆக்சிடென்ட் விபத்து நடந்து போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்த பயப்படுவோம், ஏன்னா நம்மளே கேஸ்ல சேர்த்துருவாங்கன்னு. இப்போ அப்படி கிடையாது. ஆஸ்பத்திரியில் போய் நீங்க சேர்த்தீங்கன்னா சேர்த்தவங்களுக்கு 5000 ரூபாய் கேஸ் எல்லாம் போட மாட்டாங்க. அதே மாதிரி முதல் 48 மணி நேரம் அந்த அவங்க அடிபட்டவங்களுக்கு அறுவை சிகிச்சை இருந்தால் எந்த சிகிச்சை இருந்தாலும் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசாங்கமே அந்த செலவு. இது மக்கள் நல அரசியல் எங்களுடைய. அதே மாதிரி நீங்க டவுனுக்கு போனீங்கன்னா உங்களை மாதிரி தாய்மார்களுக்கு கிட்டத்தட்ட இலவச பஸ் பயணம், இதெல்லாம் வந்து தமிழக அரசு முதலமைச்சர் செஞ்சிட்டு இருக்காரு. இதுதான் நான் மக்கள் நல அரசியல் சொல்றேன். நான் சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு அரசு தான் நம்ம சொல்றோம். ஆனா பாரதிய ஜனதா BJP என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஆமா, நீங்க கிராமத்தில் இருக்க ஜனங்க, நீங்க கேஸ் சிலிண்டர், நீங்க மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு இருந்தது? 320 ரூபா இருந்தது. இந்த மனுஷன் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாரோ அது கிட்டத்தட்ட 900 ரூபா 1000 ரூபாய்க்கு மேல போயிருச்சு. இப்ப எலெக்ஷனுக்காண்டி கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய India கூட்டணி ராகுல் காந்தி என்ன தெரியுமா சொல்றாரு? 900 ரூபா கிடையாது, நாங்க ஆட்சிக்கு வந்த மோடியை நீங்க வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னு சொல்றோம். என்ன 500 ரூபாய்க்கு? பெட்ரோல் லிட்டர் 75 ரூபாய்க்கும் டீசல் வெறும் 65 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் நமக்காண்டி. சரி, இன்னொரு முக்கியமான பிரச்சனைமா, நமக்கு சாப்பாடு எல்லாமே போடுற யாரு? உங்களை மாதிரி ஆட்கள் விவசாய காட்டுல போய் அந்த வெயிலையும் மழையிலையும் பார்க்காம போய் நீங்க வேலை செஞ்சு, நீங்கள மாதிரி விவசாய கூலிகளும் சரி விவசாயிகளும் நீங்க பாடுபட்டு செஞ்சுதான் நாங்கள் சாப்பாடு சாப்பிடுறோம். விவசாயிகள் இந்த 10 வருஷத்துல மோடி ஆட்சியில 1.5 லட்சம் விவசாயிகள் India முழுவதும் தூக்குப்பட்டு செத்துருக்கிறாங்க. 1.5 லட்சம் விவசாயிங்கமா, 10 பேர் 50 பேர் கிடையாது, அத்தனை பேர் கடன்ல செத்து போயிருக்கிறாங்க. 10 வருஷமா நம்மளுடைய India வில் இருக்கிற கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேர், அத்தனை கட்சிக்காரங்களும் மோடி கிட்ட என்ன தெரியுமா கேட்கிறோம்? விவசாயிகளுடைய பயிர்க்கடனை தயவு செய்து கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுங்க, அங்கங்க விவசாயிகள் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க, தயவு செய்து ஒரு முறை பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு இல்ல இல்ல பொருளாதார கஷ்டம், கொரோனா வந்துருச்சு, கவர்மெண்ட் கிட்ட காசு கிடையாதுன்னு சொன்னாங்க. சரி, நம்ம ஒரு நம்பணும். ஆனா அடுத்த நிமிஷமே அடுத்த கார்பரேட்டோட கடன், அதானி அம்பானி போன்ற கார்பரேட் கம்பெனியோட கடனை 1 லட்சம் இல்ல 2 லட்சம் இல்ல 15 லட்சம் கோடி கடனை கார்பரேட்டோட கடனை ரத்து பண்ணியிருக்கிறார். ஏழை விவசாயிகளை பத்தியோ ஏழை தாய்மார்களை பத்தியோ நம்மள மாதிரி மாணவர்களை பத்தியோ இளைஞர்களை பத்தியோ கவலை கிடையாது. அதானி அம்பானி போன்ற கார்பரேட்டுகளுக்காக சிந்திக்க ஒரு செயல்படக்கூடிய அரசு தான் மோடி அரசு. இந்த மோடி அரசு வந்து நம்ம நீங்க இன்னொன்று மாத்திரம் கிடையாது. நேற்று ஒரு இதுல படிச்சேன் நானு, ஒரு மாட்டுக்கறி, இந்த ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்டதுக்காண்டி அங்க வடநாட்டுல நிறைய பேர் அடிச்சு கொள்றாங்க. இது வந்து மத ரீதியான அரசியல். நீங்க மணிப்பூர் மாநிலத்தை பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனை உண்டு பாக்கி அன்னைக்கு கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான பேர் செத்துருக்காங்க. இந்துக்களும் செத்துருக்காங்க, கிறிஸ்தவர்களும் செத்துருக்காங்க. பல வட மாநிலங்கள் வந்து இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சண்டை போட்டு அங்க செத்துருக்காங்க. மதத்தை வச்சு அரசு. நம்மளும் நான் பெருமாளை கும்பிடுறவன் தான், பெரியாரும் வேண்டும் பெருமாளும் வேண்டும் சொன்னவன். நான் பெருமாளை கும்பிடுறவன், நான் இந்து தான். ஆனா இந்து மதத்தை கும்பிடுறது வேற, ஆனா மதத்தை வச்சு அரசியல் பண்றது வேற. நம்மள மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை மாதிரி சாதாரண ஜனங்களுக்காண்டி நிறைய திட்டங்களை அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. ஆனா Tamilnadu க்கு உண்டான நிதியை அவங்க கொடுக்கறது கிடையாது. யார் கொடுக்கறது கிடையாது? டெல்லியில இருக்கிற மோடி கொடுக்கறது கிடையாது. அந்த நிதியை கொடுத்திருந்தானா இனியும் நிறைய செஞ்சிருக்கலாம். இது மாதிரி 100 மடங்கு செஞ்சிருக்கலாம். தமிழக அரசு செஞ்சிருக்கலாம், நம்முடைய முதலமைச்சர் செஞ்சிருப்பாரு. அதுக்கெல்லாம் யாரு தடங்களா இருக்கிற தடையா இருக்கிறது? சரிவா, வெள்ள பாதிப்பு, சரி நிதி சரி கொடுக்கல, ஏதோ வெள்ள பாதிப்பு நடந்ததுல மெட்ராஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, புயல் வீசிச்சு தூத்துக்குடியில வெள்ள பாதிப்பு கிட்டத்தட்ட 38,000 கோடி தனிநபர் சொத்துக்களும் அரசாங்க சொத்துக்களும் நாசமாச்சு. 1 லட்சம் ஆடு மாடுகளை செத்து போச்சு அந்த வெள்ளத்துல. நம்ம அப்ப அரசாங்கம் கேட்டுச்சு, ஜனங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க அங்க தூத்துக்குடியிலும் சரி மெட்ராஸ்லயும் சரி, ஆறு ஏதாவது ஒரு நிதி கொடுங்கன்னு சரி வந்து பார்த்தான், எல்லாம் பார்த்தாங்க, நிதி கொடுக்கணும்னு சொன்னாங்க. நீங்க 4 மாசம் ஆச்சுமா, ஒத்த பைசா கொடுக்கல. இப்படிப்பட்ட தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் வஞ்சிக்கிற இந்த மோடி அரசு மறுபடியும் வரக்கூடாது. வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமான ஒரு பிரச்சனை பேச போற, 100 நாள் வேலை திட்டம். 100 நாள் வேலை திட்டம் தயவுசெய்து பேசுற வரைக்கும், ஏன்னா எல்லா இடங்களும் பேசும்போது 100 நாள் வேலை திட்டம் சொன்ன உடனே ஜனங்களுக்கு டக்குன்னு கோவம் வருது. அது யாரு 100 நாள் வேலை திட்டம் வந்து யார் கையில இருக்கு? Tamilnadu அரசு கிடையாது, மேல இருக்க டெல்லியில இருக்க மோடி அரசு கிட்ட இருக்கு. நீங்க பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர், இந்த 100 நாள் வேலை திட்டம் அவங்க மத்திய அரசு, அவங்க தான் நிதி ஒதுக்குவாங்க. நம்ம Tamilnadu அரசுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. நம்ம அரசு மூலியமா கொடுக்குறாங்க தவிர அந்த நிதியை ஒதுக்குறது யாரு? மோடி அரசு. இந்த என்னைக்கு இந்த ஆள் ஆட்சிக்கு வந்தவரை 10 வருஷமா படிப்படியா அந்த 100 நாளுக்கு உண்டான நிதியை குறைச்சு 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 இன்னைக்கு 80 நாள் ஆச்சு, 50 நாள் ஆச்சு, இன்னைக்கு 30 40 நாள் கூட வேலை கிடைக்க மாட்டேங்குமா? பேர் உங்களுக்கு தெரியும், பேரு 100 நாள் வேலை திட்டம். ஆனா 100 நாள் 50 நாள் கிடையாது, 30 நாள் கூட கிடைக்கிறது கிடையாது. வேலைக்கு போனாலும் அக்கௌண்ட்ல பணம் ஏறது கிடையாது. இது என்னன்னா அதுக்கும் நம்ம சொல்லியாச்சு, ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணியாச்சு. நான் போன வருஷம் Trichy யில என் தலைமையில ஒரு போராட்டம் பண்ணேன். இந்த 100 நாள் வேலை திட்டத்தை சாதாரண விவசாய கிராமத்தில் இருக்கவங்களுக்கு வந்து விவசாய வேலைக்கு போகலன்னா கிடைக்கலன்னா அந்த 100 நாள் வேலை திட்டத்தை வீட்டுல செலவுகளுக்கு ஆகுது. தயவு செய்து இதுக்கு உண்டான நிதியை நீங்க இது பண்ணாதீங்கன்னு சொல்லும் போது அப்பயும் கேட்கல, இது வரைக்கும் கேட்கல. மறுபடியும் மோடி வந்தாருன்னா இந்த 30 நாள் 40 நாள் கூட கிடைக்காது, மொத்தத்துல இந்த 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிச்சிருவாரு. சரி, நீங்களே தான் திட்டுறீங்க, அதிமுக காரங்க தான் திட்டுறாங்க, அப்போ ஒரு 3 ஓட்டு அவங்களுக்கு போட்டு 2 ஓட்டு ADMK போனா தயவு செய்து போட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள மாதிரி ஜனங்க மோடி மேல கடுமையான கோபத்துல இருக்காங்க. இங்க மாத்திரம் கிடையாது, India முழுவதும் இந்த 100 நாள் வேலை திட்டம் ஒழிச்சதுக்காண்டி இந்த நாட்டில் இருக்க அத்தனை கிராமத்துல ஜனங்க கோபத்துல இருக்காங்க. நம்மோட இவர் கூட சேர்ந்து நம்ம ஓட்டு விழான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ADMK காரங்க தனியா வந்திருக்கிறாங்க. மறுபடியும் Election முடிஞ்ச பிறகு BJP காரங்க மோடி கூட தான் போய் சேர போறாங்க. 100 நாள் வேலை திட்டத்துக்கு நாங்க என்ன தெரியுமா சொல்றோம்? ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்ன சொல்றாரு, கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்றாங்க, ஐயா Vaiko என்ன சொல்றாரு. நாங்க என்ன சொல்றோம்னா 30 நாள் 40 நாள் கிடையாது, 100 நாள் கிடையாது. நாங்க ஆட்சிக்கு வந்தால் மோடியை நீங்க வீட்டுக்கு வந்து 150 நாள் நாங்க கொடுக்கணும்னு சொல்றோம். நாம சம்பளத்தை உயர்த்தி 400 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்றோம். இது உங்களுக்காக, சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு கூட்டணி தான் இந்திய திமுக தலைமையிலான கூட்டணி. இன்னொன்னுமா, நம்ம வாழ்க்கையில 10% 5.5 வருஷம் ஜெயிலுக்கு போனாரு, 5000 கிலோமீட்டர் மேல நடைபயணம் போயிறாரு, போயிருக்கிறாரு, அவர் போயிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு வந்து அவர் நல்லவர் தான். சரி, Vaiko நல்லவரா அப்படின்னு நீங்க விசாரிச்சு பாருங்க. என் மேல கோர்ட்டு கேஸ் இருக்கா, காவல்துறையில தான் வழக்குகள் இருக்கான்னு பாருங்க. நான் நல்லவனா படிச்சிருக்கேனா, நான் வந்து அவங்களுக்கு உதவி செய்வேனான்னு பாருங்க. நான் வெளியூர்காரன் அம்மா மனசு இருக்கணும்மா, உதவி செய்யறதுக்கு மனசு இருக்கணும். ஜாதி மத ஊருக்காரெல்லாம் கிடையாது. உள்ளூர்காரர் நல்லது செஞ்சுட்டாங்களா? இவர் இருக்கிறாரு உள்ளூர்காரர், உள்ளூர் எம்எல்ஏ நல்லது செஞ்சிருக்கிறாரு. ஆனா உள்ளூர்காரர் நல்லது செஞ்சிருக்காரு, யோசிச்சு பார்க்கணும். நான் Trichy யில வந்து யார்கிட்ட வீடு பிடிச்சிட்டேன். நான் வீடு பிடிச்சிட்டு இங்க Trichy யில தான் இருக்க போறேன். கந்தர்வக்கோட்டை எப்படி Trichy ஒண்ணு, கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை எல்லாமே எனக்கு ஊர் தான். நான் அப்படி ஒண்ணு நான் மெட்ராஸ் இருந்துட்டு இருக்க மாட்டேன். எனக்கு நீங்க இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமா நம்ம எம்எல்ஏ கூட சேர்ந்து நான் வேலை பார்க்க போறேன் உங்க தொகுதியில. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க மனசுதான் இருக்கணும். உங்களை மாதிரி ஜனங்களுக்கு உதவி செய்யறதுக்கு மனசு இருந்தா போதும். அதுக்கு வந்து நீங்க அந்த ஊருக்காரன் இந்த ஊருக்காரன் கிடையாது. யார் நல்லவங்க யாரு கெட்டவங்க என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க விசாரிச்சு பாருங்க. நான் சரி திமுக தலைமையில கூட்டணியில Vaiko கட்சியில் நிக்கிறேன் நான். ஆனா எதிரணியில் நிக்கிற மற்ற வேட்பாளர்கள் என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, காவல்துறையில என்ன வழக்குகள் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அதை விசாரிச்சு பார்த்துட்டு நீங்க போடணுமா? சும்மா ஊரா வந்து பேசுறானா செய்யறானா அந்த கட்சிக்காரன் என்ன என்ன நாளைக்கு தப்பானவங்களை கொண்டு வந்துட்டீங்கன்னா நல்லது மாத்திரம் கிடையாது, நிறைய தப்பான விஷயங்கள் நம்ம தொகுதியில் நடக்கிறதுக்கு வாய்ப்பாயிரும். அது வாய்ப்பு நீங்க அதுக்கு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. அதனால என்னை பொறுத்தவரை உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களில் ஒருவனாக என்னை நான் உங்கள் இந்த Trichy கந்தர்வக்கோட்டை தொகுதி மட்டுமல்ல, அந்த Trichy நாடாளுமன்ற தொகுதி மக்களின் குரலாக அங்கே டெல்லியில் இந்த Durai Vaiko ஒழிப்பேன் என்கிற வாக்குறுதி அளித்துவிட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.